ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒரு மணத்தக்காளி காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு 5 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகு ஜீரகம், அரை ஸ்பூனுக்கு மேலே சோம்பு எடுத்திருக்கேன். இதெல்லாம் வறுத்துக்கும். ஒரு மூடி தேங்காயில் பாதி தான் போட போகிறோம். ஒரு அரை மூடி தேங்காயை வந்து இதோடு சேர்த்துக்க போகிறோம். இந்த குழம்பு நம்ம வீட்டில் குவான்டிட்டி எவ்வளோ பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த அளவுகள் வந்து நான் கம்மியாக இப்போ வைக்கிறதுனால இந்த அளவுகள். இதுக்கு மேலே நீங்கள் ஒரு 4-5 பேர் 6 பேர் இருக்கீங்கன்னா இன்னும் இதை கூட்டிக்கலாம். இந்த இதெல்லாம் நம்ம சௌகரியத்தை பொறுத்து. இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து நல்ல ஒரு முக்கால் கைப்பிடி அளவுக்கு உரித்து வச்சுருக்கோம். பார்த்துடலாம். இதுக்கு நம்ம கடாயை வச்சுக்கலாம் அடுப்பில். இதை வறுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதில் கடாயை வச்சுக்கிட்டோம். ஹீட் ஆகட்டும். ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டுக்கலாம். இதில் வந்து இந்த உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் வந்து ஒன்றா போட்டுக்கலாம் வறுக்கிறதுக்கு. உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு 3 பருப்பு சம அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே வறுத்துக்கலாம். இதில் வந்து பச்சரிசி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் இதில் தான் போட போகிறோம். நீங்கள்லாம் நல்லா வறுபடட்டும். கொஞ்சமாக ஒரு சின்ன கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துருக்கேன் அதில். இந்த 5 மிளகாயும் இதுலேயே சேர்த்துக்கலாம், சேர்த்தே வறுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து இது மொத்தமாக எல்லாம் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சோம்பு, அரிசி இதையும் இதோட எல்லாம் போட்டுக்கலாம்.
பொரியுது பாருங்க நல்லா. இதுதான் பதம். நான் எல்லாத்தையும் பொரியுது பாருங்க, பொரிஞ்சிடுச்சு. இந்த ஹீட்டே போதும் இதுக்கு. பொரிஞ்சிருச்சு. இந்த ஹீட்லேயே வந்து இந்த தேங்காயும் இதுலேயே போட்டுக்கலாம். போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சுருக்கோம், அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம வந்து இந்த மணத்தக்காளி காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இந்த காய் வேகிறதுக்கு தேவை நல்லா எண்ணெயில் இருந்தால் தான் அது நல்லா டேஸ்ட்டு வரும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் கூட தான் பிடிக்கும். ஒரு சில டிஷ்ஷுக்கு மட்டும்தான் எண்ணெய் கம்மியாக போட முடியும். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். பொரியட்டும். இப்போ கடுகும் வெந்தயமும் பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மணத்தக்காளி காய் இந்த அளவுக்கு நல்ல ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு மேலே எடுத்து வச்சுருக்கோம். இதை இந்த எண்ணெயில் போட்டு வதக்கிக்குவோம். இது வெடிக்கும், பார்த்து ஏதாவது இது வச்சுட்டு இது பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு வெடிக்குதுன்னு. இந்த ஸ்டேஜில் இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டுக்கலாம். இவங்க நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 தக்காளி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். பார்த்து நிற்கணும், இது வெடிக்கும். இந்த மணத்தக்காளி காய் வந்து வெடிக்கும். சமைக்கும்போது ஏதாவது ஒரு மூடி வச்சுக்கிட்டு செய்யுங்க. எனக்கு சர்வீஸ் ஆகிடுச்சு, அதனால் நான் ஒன்று எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தாக்க அதை வந்து மூடி வச்சு செய்யுங்க. இந்த மணத்தக்காளி காய் உங்களுக்கும் கிடச்சிதுன்னா இது குடல் புண்ணு, வயிற்றில் இருக்கிற கிருமி எல்லாத்துக்கும் போக்கக்கூடியது இந்த மணத்தக்காளி காய். மணத்தக்காளி காயை வந்து வத்தல் போட்டு குழம்பு வைக்கிறது அது ஒரு வத்தல் குழம்பு வைக்கிறது அது ஒரு ரகம். மணத்தக்காளி காயில் புளிக்குழம்பு வைக்கிறது இது ஒரு ரகம். நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். நல்லா வதங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் தனியாத்தூள் இதுலேயே கலந்துட்டேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, ஒரு 1/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் சாம்பார் தூள். இதெல்லாம் ஏன்னா ஏற்கனவே மசாலாவில் அங்கே அரைச்சிருக்கோம், கொஞ்சமாக போட்டுக்குவோம், ஏன்னா காரம் அதிகமாகிரும். இதெல்லாம் அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே தூவிக்கலாம். தூவி நல்லா வதக்கி விட்ருவோம். நல்லா வதங்கிடுச்சு. இங்கே வந்து புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வச்சுருக்கோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். இது கொதிக்கட்டும். இந்த குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை இதில் ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான புளி கரைச்சியாச்சு, கரைச்சி ஊற்றிட்டோம். இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சதும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து எந்த அளவுக்கு கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இது வந்து தேவைன்னா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் இந்த வெல்லம் சேர்த்தா தான் டேஸ்ட் கிடைக்கும் இந்த குழம்புக்கு. இன்னும் இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இந்த வெல்லத்தை போட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த புளிக்குழம்புக்கு நல்லா கொதிக்கட்டும். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். மூடி வச்சுருவோம், கொதிக்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு எப்படி கொதிச்சிருக்குன்னு பார்ப்போம். செம்மையாக வாசம் வருதுங்க. இந்த குழம்பு செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான் இந்த குழம்பு. ஆனால் செம்ம டேஸ்ட்டு, செம்ம ஹெல்த்துங்க. இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா, கொஞ்சமாக அப்படி மேலவால கருவேப்பிலை தூவிக்க போகிறோம். அவ்வளோதான். ஆனால் ஒரே ஒரு சின்ன விஷயங்க, இந்த மண் பாத்திரத்தில் வைக்கிறதுனால நீங்கள் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று, குழம்பு வச்ச உடனே ஏதாவது ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் மாற்றிக்கணும். இல்லைன்னா அந்த மண்ணோட ஸ்மெல் வரும். உடனே இந்த குழம்பை மாற்றிக்கணும். இதில் ஒரு டிப்ஸு இதாங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். அருமையாக இருக்குங்க. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அடா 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 செம்மையாக இருக்குங்க இந்த குழம்பு. நீங்களும் இது மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். அருமையான ஒரு மணத்தக்காளி காய் குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குங்க. பாருங்கள் எந்த ஸ்ட்ரக்சரில் இருக்குதுன்னு இந்த குழம்பு. நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. Okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.